வெறுக்கத்தக்கவை. ஆனால் மதுரை மாவட்ட கிராமம் ஒன்றில் போரை கொண்டாடுவதற்கென்றே ஒரு வித்தியாசமான விழா எடுக்கப்படுகிறது. படுகள திருவிழா என்று அழைக்கப்படும் இந்த கொண்டாட்டம் குறித்து விளக்குகிறது இன்றைய சிறப்பு செய்தி.
மண்ணுக்காகவும் மங்கைக்காகவும் தான் பொதுவாக போர்கள் மூளும். ஆனால் மதுரை மண்டலத்தில் குருவி ஒன்றுக்காக இரு மன்னர்கள் போரிட்டுக் கொண்ட வரலாற்றை கொண்டது படுகள திருவிழா. டி கல்லுப்பட்டி அருகே காரைக்கேணி கிராமத்தின் கருப்பசாமி கோயிலில் கொண்டாடப்படுகிறது இந்த வித்தியாசமான விழா. தென்னந்தோப்பு பகுதியை ஆண்ட மன்னர் வேட்டையாடிய வள்ளத்தான் குருவி ஒன்று கவசக்கோட்டை மன்னரின் ராஜ்யத்தில் உள்ள நிலத்தில் போய் விழுந்ததாம். குருவி யாருக்கு சொந்தம் என்ற பஞ்சாயத்தில் போரிட்டு வெற்றி பெறுபவர்களுக்கே அது உரிமை என முடிவாகிறது. அந்த போருக்காக தேர்வான இடம்தான் காரைக்கேணி கருப்பசாமி கோயில்.
கவசக்கோட்டை ராஜாக்கள் 4 பேரும் தென்னந்தோப்பு ராஜா ஒவ்வொருமாக போரிடுறாங்க. போரிடும்போது அவர் கவசக்கோட்டை ராஜாவுக்கு ஜெயிக்கிறாங்க, இவர் மாண்டு போயிடுறார். ராஜாவுடைய மனைவி கண்டமரத்தின்னு சொல்லி அந்த அம்மா உயிரோடு இருக்குது. இவளெல்லாம் நம்ம சொத்து பத்து நம்ம சுக போகங்கள் அரண்மனையெல்லாம் அழிஞ்சு போச்சு, நம்ம ராஜா சொந்த பந்தமெல்லாம் இறந்து போனாலும் நம்மளும் உயிரோடு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த அம்மா பூக்குழியில் இறந்து போயிடுது.
கருப்பசாமி கோயில் முன்பு கிடத்தப்பட்ட தென்னந்தோப்பு மன்னரின் உடலிலிருந்து உயிர் பிரிந்து சொர்க்கம் சென்றதாக கூறுகிறது தல வரலாறு. இதை நினைவு கூறவே கொண்டாடப்படுகிறது இந்த படுகள விழா. மேள தாளத்துடன் கருப்பசாமியை வணங்கி தென்னந்தோப்பு ராஜா சார்பில் 12 பேர் போருக்கு தயாராகிறார்கள். கவசக்கோட்டை ராஜா சார்பு கூட்டம் மஞ்சள் ஆடையுடன் ஆட்டம் பாட்டத்துடன் களத்துக்கு வருகிறது. தென்னந்தோப்பு ராஜாவின் ஆட்கள் கம்பு சண்டையிடுகிறார்கள்.
மிக ரம்மியம், மிக மிக அருமையாக இருக்கிறது. மாண்டு விட்டார்.
தென்னந்தோப்பு ராஜா சார்பில் ஒவ்வொருவராக சென்று கவசக்கோட்டை வீரர்களுடன் போரிட்டு மரணமடைவதாக பாவனை செய்கிறார்கள். அவர்களது உடல் மணி ஒலிக்க கோயில் முன்பு கிடத்தப்படுகிறது. பின்னர் தீர்த்தம் தெளிக்கப்பட்டு அவர்கள் உயிருடன் எழுப்பப்படுகிறார்கள்.
மன்னனோட தங்கை வந்து ரொம்ப சாமிகிட்ட மன்றாடி கெஞ்சி கதறி கேட்டு இது பண்ணும்போது அப்போ வந்து தெய்வம் வந்து என்ன சொல்லுதுன்னா ஒரு தீர்த்தம் ஒன்று கொடுக்குது. தீர்த்த தண்ணீர் வந்து கொடுக்குறாங்க. கொடுக்கும்போது அந்த தங்கச்சி போய் ராஜா ஒவ்வொரு ராஜாக்களாக போய் படுக்க வச்சுருக்காங்க. அவங்க விழுந்து கிடந்த இடத்துல போய் ஒவ்வொரு ராஜாவாக தண்ணி அந்த தீர்த்தத்தை தெளித்து வந்து எழுப்புறாங்க. எழுப்ப மறுபிறப்பு பிறந்து எந்திரிச்சு வெளியே வராங்க.
போர்க்களம் புறப்படும் முன் குடல் உருவப்பட்ட ஆட்டையும் கோழியையும் கழுமரத்தில் உயிருடன் சொருகி வைத்துச் சென்ற தென்னந்தோப்பு ராஜா அவை மரித்தால் தாமும் போரில் மரணமடைந்ததை தெரிந்து கொள்ளலாம் என்றாராம். படுகள திருவிழாவில் சில ஆண்டுகள் வரை நீடித்த இந்த நிகழ்ச்சிகள் நீதிமன்ற தலையீட்டால் நிறுத்தப்பட்டது.
தென்னந்தோப்பு ராஜா யுத்தத்துக்கு வரும்போதே அடையாளம் வச்சுட்டு வந்தாராம். இந்த ஆட்டை குடல் எடுத்து வச்சுருப்போம், இது இறந்தா நாங்கள் அங்கே எல்லாம் இறந்தோம்னு அடையாளம் அப்படின்னாராம். அதனால் அந்த ஆட்டு குடலை எடுக்கிறதுக்கு அனுமதி இருந்தது. குஜராத்துக்காரன் ஒரு கேஸை போட்டான் எங்கள் மேலே. கோர்ட்டுக்கு போனோம், கலெக்டர்கிட்ட போனோம். அப்புறம் நாங்கள் எல்லாரும் போராடி அந்த குடல் எடுக்கலை, சேவலை ஏற்றலை, உண்மையான இதாக கம்பு விளையாட மட்டும் விடுங்கன்னு சொல்லுவோம், அனுமதி கொடுத்துட்டாங்க.
அற்ப காரணங்களாலும் அகந்தையாலும் உருவான பல போர்கள் வரலாற்றின் பக்கங்களில் கரையாக படிந்து கிடக்கின்றன. குருவிக்காக நிகழ்ந்த போரும் இத்தகையதே. விட்டுக் கொடுத்தலும் அகந்தையை அகற்றுவதும் தான் படுகள திருவிழா சொல்லும் நீதியாக இருக்கும். சன் செய்திகளுக்காக செல்வகுமார், கணேஷ் பாபு மற்றும் ஜி ஆரோக்கியதாஸ்.
இனி வருவது செய்தி.